ஓம் கம் கணபதயே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அற்புதமான புது வருஷம் பிறக்க போறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்க போறது. இந்த இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது என்ன என்ன மாற்றங்களை தரப்போறது அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கும். இப்போ நம்மளுடைய சேனல்ல நம்ம என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன என்ன பலன்கள் நடக்க போறது அப்படின்னு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ நம்ம இந்த ஆண்டுடைய பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கவனமாக இருக்க வேண்டிய சில மாசங்கள் இருக்கு. அது வந்து மார்ச் மாசம் சனி பெயர்ச்சி நடக்கிறது பாருங்க. இந்த ஆண்டு மூணு பெயர்ச்சிகள். அந்த மூணு பெயர்ச்சியில ஒரு பெயர்ச்சி வந்து குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி மே பதினாலாம் தேதி. இன்னொன்று சனி பெயர்ச்சி, அது மார்ச் மாசமே வந்துடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு சனி பெயர்ச்சி. மூணாவது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மே பதினெட்டு வருது. இதுதான் மேஜர் பிளானட்ஸுடைய டிரான்சிட். அது போக மற்ற பிளானட்ஸுடைய டிரான்சிட் இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். டெய்லி சந்திரன் மாறுவார், மாச கோள்கள் இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இந்த மேஜரா இருக்கக்கூடிய சனியுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி முக்கியம். இதை நம்ம பேஸ் பண்ணி தான் பலன்கள் எடுக்க போறோம். இதுல சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் சஞ்சரிக்க போறா சேர்ந்து. அதாவது சனி பகவான் மீனராசிக்குள்ள என்று ஆகிறார். அது வந்து மார்ச் மாசம் எண்டுல அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் என்று ஆன பிறகு அங்க ஏற்கனவே ராகு பகவான் இப்போ கும்ப ராசியை நோக்கி வந்துன்னு இருக்கார். அவர் மே மாசம் தான் பயிற்சி பாருங்க. அப்ப இடைப்பட்ட நாட்கள் ஒரு ஐம்பது நாட்கள் வந்து அவர்கள் சேர்ந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு. அப்படி அவர்கள் சஞ்சாரம் பண்ணும்போது நம்ம உலகத்துடைய பல நாடுகள்ல, அதாவது நிலநடுக்கங்கள் வருவதோ, இயற்கை சீற்றங்கள் வருவதோ, பூமி பிளந்து போவதோ, கடல் நீர் ஊருக்குள் வருவதோ, இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனைகளோ, அதே மாதிரி நோய் பிரச்சனைகளோ, பெரிய நோய் ஒன்று ஏற்ப ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகளோ உலகத்தில் ஏற்படலாம். உலக அளவு ஒரு பக்கம் இருக்கும்போது தமிழகத்திலேயே கூட நம்ம என்ன நினைக்கிறோம், மீனராசிக்குள்ள இந்த ரெண்டு கிரகங்கள் சஞ்சரிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊர்ல மதுரை, போடி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள், அதாவது பழைய பாண்டிய நாடு நம்ம சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்கும் பாருங்க, அங்க இருக்க இப்ப இருக்கக்கூடிய மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களில் பாதிப்பு உண்டாகலாம். அது எந்த விதமான இயற்கை சீற்றமாக வரப்போகிறதோ, என்ன மாதிரியான பாதிப்புகள் வரப்போகிறதோ, ஏதோ ஒரு பாதிப்புகள் வரலாம் அப்படின்னு தெரிகிறது. ஆக நம்ம கூடுதல் கவனமும் எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல முக்கியமான விஷயம், ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அவர் தான் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உடைய ஒன்பதாம் எண் வருது பாருங்க கூட்டுத்தொகை அதிபதி செவ்வாய், அவர் நீச்சமாக இருந்துதான் வருஷம் பிறக்கிறது. அப்ப சகல ஜீவராசிகளும் சகல ஜனங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஆண்டு தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு மறுக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் இது பொது பலனாக இருந்தாலும் நட்சத்திர ரீதியாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நன்மைகள் தருமே, இந்த வருஷம் பல மாற்றங்கள் வருமே, அது என்ன மாற்றங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எனதருமை பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு மிக முக்கியமான விஷயம், நீங்கள் கும்பராசி பூரட்டாதியில் பிறந்திருந்தால் ஏழரை சனியில் ஜென்ம சனி உங்களை விட்டு விலகிறது. மீனராசி பூரட்டாதியில் பிறந்திருந்தால் ஜென்ம சனி இப்போ ஆரம்பிக்கிறது. அப்ப இந்த ஆண்டு நமக்கு சார் இது கும்பராசியில் இருக்கிறவர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம் பாதங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். மீனராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் நான்காம் பாதத்தை சேர்ந்தவர்கள்னு அர்த்தம் புரட்டாதியில். இந்த ஆண்டு எப்படி இருக்க போறது அப்படின்னா, புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயத்தை முதல்ல சொல்றேன், கடன் வாங்குவதை தவிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் கடன் வாங்காதீர்கள். கடன் வாங்கினால் அதை அடைக்க முடியாத சூழ்நிலைகள் வரும். இரண்டாவது, நல்ல தன வருமானம் இந்த ஆண்டு பெருகும். பொருளாதார ஆதாயம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில ஒருபடி முன்னேற போறாங்க. நான் வளர்கிறேனே மம்மின்னு சொல்ல போறாங்க உங்கள்கிட்ட. உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல படிப்பு வேணுமா? இந்த ஆண்டு நல்ல படிப்பு அமையும். அவர்களுக்கு திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருக்கீங்களா? நல்ல வரன் கைகூடும். சார் நாங்களே திருமண பருவத்தில் இருக்கோம் நீங்க சொன்னீங்கன்னா கல்யாணம் கைகூட போகிற ஆண்டாக இந்த ஆண்டு புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். நிறைய பேர் புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இப்போ கூடி வருது. இது வரைக்கும் எனக்கு ஃபோர் வீலர் இல்லைன்னு சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இப்போ ஃபோர் வீலர் வாங்குற யோகம் கூடி வருது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதுல கும்பராசி புரட்டாதியா இருந்தா பூர்வீக சொத்தினால் சில பிரச்சனைகளை சந்திப்பார்கள் அப்படின்னு இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய யோகம், அந்த யோகம் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம்.
இந்த ஆண்டு முருகப்பெருமானை சென்று வழிபடணும். பழனி முருகனுக்கு காவடி எடுக்கணும். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடியான்னு சொன்னா பாருங்க. பழனி முருகனுக்கு காவடி எடுத்தால் உங்கள் வாழ்க்கை உயரும். முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் சிலருக்கு இருக்கும். உடல் நலத்தில் அக்கறை எடுங்கோ. இந்த ஆண்டு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போறீங்க. கணவன் மனைவி உறவுல அப்பப்போ ஒரு ரஃப்னஸ் வந்துட்டு போகும், ஒரு டஃப்னஸ் வந்துட்டு போகும். ஆனாலும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை காணப்போகிறீர்கள். ஒரு சந்தோஷமான ஆண்டு புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அப்படிங்கிறத நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு நன்மைகள் பெருகும், எதிர்பார்க்கிற வேலை மாற்றங்கள் நிகழும். குடும்பத்துல மட்டும் அப்பப்போ ஒரு அந்யோன்ய குறைச்சல் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். அதை மட்டும் நீங்க ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். வேலை மாற்றம் பலருக்கு கன்ஃபார்ம் ஆகிறது. இப்போ வேலை மாற போறீங்க அப்படின்னு அர்த்தம். பிசினஸ்ல பெரிய லாபத்தை காணக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். இதுக்கெல்லாம் நான் கோச்சார பலன்களை சொல்லிட்டு இருக்கேன். ஜனன ஜாதகமே இறுதியானது. உங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதில் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் முடிவு செய்துக்கணும். அதே மாதிரி கல்யாணம் தடப்பட்டவங்களுக்கு கல்யாணம் கூடி வரும்னு சொல்றோம். அரசு துறையிலே இருந்து ப்ரமோஷன் எனக்கு இன்னும் வரணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிற வாழ்க்கை நல்லா ப்ரமோஷன் வரப்போறது. தனியார் துறையிலே உயர் பதவிகள் புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு வரப்போறது. ஒரு யோகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு நிலவருது. அப்ப இந்த ஆண்டு யாரை வழிபட்டால் நமக்கு நன்மைகள் பெருகும் அப்படின்னு கேட்டேன்னா திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியை சென்று வழிபடணும். நீங்க எதிர்பார்க்கிற எல்லா முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும். எனதருமை உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, உத்திரட்டாதியில பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். உங்க நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த ராசியை நோக்கி வர உங்களுடைய நட்சத்திர நாதனே சனி பகவான். ராசிக்குள்ள சனி பகவான் வர்றார். அடுத்த இரண்டரை ஆண்டுகள், இந்த ஓராண்டு அடுத்த இரண்டரை ஆண்டுகள் கடுமையாக நீங்கள் உழைத்தால் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெறலாம். உழைப்பின் வாரா உறுதியும் உழவோன்னு கேட்டாங்க பாருங்க, அதை புரிஞ்சுக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், நீங்க உழைச்சீங்கன்னா உங்களை தடுக்க முடியாது, உங்கள் வெற்றியை தடுக்க முடியாது. இப்ப நீங்க உழைக்கிறதுக்கும் சேர்த்து பிற்காலத்துல மிகப்பெரிய லாபங்களை ஈட்ட போறீங்க. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உடனே லாபம் கிடைக்கலையே நினைக்காதீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் என்ன பண்ணணும்? இயன்றால் கோதானம் பண்ணணும், பசு தானம் பண்ணணும். அந்த பசு தானம் என்பது அருகில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு பசுவை கொடுங்கள். அப்படி முடியாதவர்கள் பசும் பால் இருக்கு பாருங்க, அந்த பசும்பால் அந்த பசும்பாலால் சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் உங்கள் வாழ்க்கை இந்த ஆண்டு உயரும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் அபிஷேகத்துக்கு பால் கொண்டு போய் கொடுக்கணும். படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்க போறது அப்படின்னு உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கு. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பல குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருக்கும். ஒண்ணு வேலை ரீதியாக நீங்க வெளியூர் கிளம்பி போவீங்க, அதனால கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறதா இருக்கும். சார் நானும் என் ஒய்ஃபும் அப்படியே ரொம்ப க்ளோஸ் சார் அப்படின்னு சொல்றவாளுக்கு அந்த க்ளோஸ்னஸை பிறர் கண்படாமல் இப்ப பார்த்துக்கோங்க. கண்பட்டதால் உந்தன் மேனி எங்கும் புண்பட்டதைன்னு சொன்னாங்க பாருங்க. அந்த மாதிரி இந்த ஆண்டுக்கு உங்களுக்கு கண் திருஷ்டியும் உண்டு. அந்த கண் திருஷ்டியினால் வாழ்க்கை பாதிப்புகளும் உண்டு. கணவன் மனைவி உறவுல அப்பப்போ பிரச்சனைகள் வரும்னு இருக்கு. அந்த பிரிவுகளுக்கு வாய்ப்பு கொடுக்காம பார்த்துக்கணும். குரு பகவானுடைய அனுக்கிரகம் மூணாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் சஞ்சரிக்க போற குரு பகவான் முதல்ல ஆரம்பத்துல மனக்குழப்பங்கள் கொடுத்துட்டு இருக்கார். அதற்கு பிறகு தேக ஆரோக்கியத்தில் சில முன்னேற்றங்களை தருவார், கவலைப்பட வேண்டாம். எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு செய்யணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குலதெய்வ வழிபாடு செய்யணும். பிசினஸ்ல வரக்கூடிய தடைகள் உடை தெரியப்படும் குலதெய்வ வழிபாடு செய்தெல்லாம். அதே மாதிரி பலருக்கு நல்ல அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு உண்டு. இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற வாழ்க்கையில் அது யோகமான நேரம். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையிலே ரொம்ப விட்டு கொடுத்து போக வேண்டிய அமைப்பை நீங்கள் பின்பற்றித்தான் தீர வேண்டியிருக்கும். வேற வழி இல்லை. ஏன்னா சண்டை சச்சரவுகளா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு மன நிம்மதி வேணும் இல்லையா நமக்கு? இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை நல்ல குழந்தை பாக்கியம் வந்து அமையக்கூடிய யோகம் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. சொல்லிட்டே போகலாம், நிறைய இருக்கு உங்களுக்கு. நீங்க என்ன செய்யணும்? மதுரை மீனாட்சியை போய் வழிபடணும். ஒரு நாளைக்கு மூன்று முறையாவது சென்று வழிபடுங்கள். மதுரை மீனாட்சிக்கு அலங்காரத்தை மாத்திட்டே இருப்பா. மதுரை மீனாட்சியை ஒரே நாளில் மூன்று அலங்காரங்களில் நீங்கள் தரிசனம் செய்ய முடிந்தால் இந்த ஆண்டு பொன்கொழிக்கும் ஆண்டாக உங்களுக்கு அமையும். அதை குறித்துக் கொள்ளுங்கள். எனதருமை ரேவதி நட்சத்திர அன்பர்களே, எதிலையுமே நிதானமாக நடந்து கொள்ளக்கூடிய குணம், நிதானமாக பேசக்கூடிய அமைப்பு, ஒரு அமைதியாக பேசக்கூடிய குணம். ஆனால் கருத்துக்களிலே ஒரு உறுதி, சில நேரங்கள்ல அந்த பிடிவாதமும் இருக்கும் இந்த ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு. இந்த ஆண்டு எப்படி இருக்க போறது? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆண்டு.
குலதெய்வ வழிபாட்டை செய்யணும். அதே மாதிரி ராகவேந்திரரையும் வழிபடணும். பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச்சா பிரஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனுவேன்னு ராகவேந்திரரையும் வழிபடணும். இவங்களுக்கு என்ன சிறப்பு இந்த ஆண்டு ஏற்பட போகிறது அப்படின்னு சொன்னா, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத, குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவிக்கக்கூடிய, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போறது. எங்க வம்சம் தழைக்க குழந்தை இல்லையேன்னு பலர் கவலைப்பட்டு இருக்காங்க ரேவதி நட்சத்திர அன்பர்கள். இப்போ குழந்தை பாக்கியம் உண்டாகும். ரொம்ப நாளா வேலையில ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கக்கூடிய பல ரேவதி நட்சத்திர அன்பர்கள் எதுக்குடா ஆபீஸுக்கு போறோம்னு தோணிட்டு இருக்கும். போனாலே ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு. எதை எதை நம்மளால அச்சீவ் பண்ண முடியாதோ அதெல்லாம் நமக்கு டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணி அச்சீவ் பண்ணுன்னு சொல்றாங்க. ஆபீஸுக்கு போறதே பயமும் கவலையுமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய ரேவதி நட்சத்திர அன்பர்கள் பலர் இந்த ஆண்டு வேலையை விட்டு வேற வேலை மாற போறீங்க. இருக்கக்கூடிய வேலையில் விஆர்எஸ் வாங்கக்கூடிய அமைப்பு ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. பல நேரங்களில் பிள்ளைகளால் மன அமைதி குறைகிறது. நாம் எதிர்பார்த்த மாதிரி பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளா இருக்காங்க, ஆனால் இந்த ஊர்ல வேலை வரணும்னா இன்னொரு ஊர்ல போய் வேலை பார்க்கிறேங்கிறாங்க. இந்த வேலையில இருந்தா எனக்கு இந்த வேலை வேண்டாம்ப்பா, இந்த வேண்டாமா நான் அந்த வேலைக்கு போறேன்னு சொல்றாங்க. அவங்க வாழ்க்கை முன்னேறுறது. ஆனால் அவர்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் நமக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்கிறது. இன்னும் அவங்க முடிவை மாத்தி எடுக்கலாமே அப்படின்னு தோணும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு. ரொம்ப நாள் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு மே மாசம் பதினாறு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கல்யாண செய்தி கூடி வரும். அதுவரை தடை இருக்கும். நல்ல பண வருமானம் அதிகரிக்கும், அதெல்லாம் சந்தேகம் இல்லை. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வளமான வாழ்க்கை பொருளாதார ரீதியாக உண்டு. ஆனா ஹெல்த்தை பார்க்கணும், வேலை விஷயத்தை பார்க்கணும், இதுலெல்லாம் கவனமா இருக்கணும். அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இப்ப வருது, அதுல சந்தேகம் இல்லை. குடும்பத்துல தாய் தகப்பனுடைய உடல் நலத்தில் தயவு செய்து அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். எனதருமை ரேவதி நட்சத்திர நண்பர்களே, பெத்த தாயும் தகப்பனும் தான் உலகத்திலே நமக்கு மிக உயர்ந்த உறவுகள். அவருடைய உடல் நலத்தில் நீங்க அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. மனைவியோடு பல நேரம் கருத்து மாறுபாடுகள் வந்துட்டு போகும், கணவரோடு பல நேரம் சண்டைகள் வந்துவிட்டு போகும். இதெல்லாம் நிகழும் இந்த ஆண்டு. அதெல்லாம் பொறுமையா இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில் மனைவிதான் முக்கியம், கணவன் தான் முக்கியம் என்று இருபாலரும் நீங்க முடிவு எடுத்து அதுல கவனமாக போவது நல்லது.
பிசினஸ்ல புதிய நபர்கள் சிலர் உங்களை ஏமாற்ற பார்ப்பார்கள், நம்பிக்கை துரோகம் செய்வார்கள். ஒரு பார்ட்னர் ஒருத்தர் உங்களை விட்டு விலகி போவார்னு இருக்கு. ரொம்ப கவனமா பிசினஸ் பண்ணுங்க, அதிக முதலீடு வேண்டாம். ஆனா முதலில் அதிகம் செலவானால் மானம் கெட்டு மதிகெட்டு தடுமாறி எல்லோருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய். நாங்க ரொம்ப கவனமா இருப்போம். அதிகமா நீங்க ஆசைப்பட வேண்டாம், அளவாக ஆசைப்படுங்கள். எஜுகேஷன்ல மாணவர்கள் நல்ல முன்னேறி வரப்போறீங்க, அது சந்தேகம் இல்லை. படிப்புல இன்னும் கொஞ்சம் கவனம் தேவை. நல்ல முன்னேறி வரப்போறீங்க, மிகச்சிறந்த நன்மைகள் உண்டு. சார், எங்களுக்கு நிறைந்த நன்மைகள் இன்னும் வேண்டும், நாங்க யாரை வழிபட்டா நன்மைகள் பெருகும் அப்படின்னா கூடுதலாக இன்னொரு தெய்வம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்க முதல்ல குலதெய்வத்தை வழிபடுங்க ஒண்ணு, ராகவேந்திரரை வழிபடுங்க ஒண்ணு. இப்ப கூடுதலாக ஒரு விஷயம், கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். ஆஞ்சநேயரை வழிபட வழிபட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் விலகும். பலருக்கு ஆக்சிடென்ட் அமைப்பு ஓடின்னு இருக்கும். இப்பவே காலில் அடிபட ஆரம்பிச்சிருக்கும். பல மீனராசி அன்பர்களுக்கு காலில் அடிபட துவங்கி இருக்கும். அவர்களெல்லாம் இப்ப என்ன பண்ணணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு வரக்கூடிய தலைக்கு வரக்கூடியது தலப்பாகையோடு போகும் சொல்லுவாங்க. பெரிய விபத்து ஒன்று சிறியதாக நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கோ அந்த விபத்தை நீங்கள் கடந்து செல்வதற்கோ வாய்ப்புகள் உருவாக்கி தரும் என்பதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் மிக அவசியம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று மந்திரித்த கயிறை கையிலே கட்டி கொள்வதும் உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகளை உருவாக்கி தரும் அப்படிங்கிறது சின்னம். உங்களுக்கு எல்லாம் வல்ல இந்த ஆஞ்சநேயருடைய அனுக்கிரகம் நிறையட்டும். எனதருமை நேயர்களே, உங்களுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். உங்க நட்சத்திரத்துடைய பலன்களை சொல்லியிருக்கேன். இது கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு இந்த பலன்களை சொல்லிட்டு இருக்கும்போது ஏற்படக்கூடிய நிமித்தங்கள் அடிப்படையிலும் உங்களுக்கு பலன்கள் தந்திருக்கேன். இதுதான் இறுதியானதா அப்படின்னா இல்லை. அவரவருக்குன்னு ஒரு சொந்த ஜாதகம் உண்டு. அதுல என்ன தசாபுத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறதோ அதுதான் இறுதியானது. உங்களுடைய ஜனனகால ஜாதகமே இறுதியானது. அப்படி உங்களுக்கு உங்க ஜாதகப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும், ரொம்ப நல்லா இருப்போமான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்க உங்க ஜாதகப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களை நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். நேரிலோ ஆன்லைன் கன்சல்டேஷனோ எல்லாமே நீங்க பண்ணிக்க முடியும். ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம், கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.